இல்லை, இது நியாயமா? உனக்கு பிடிச்ச விஜயகாந்த் காஸ்டியூம் கூட போட்டேன், நீ அதுக்கெல்லாம் சால்வை போடாமல் குஷ்டரோகி வந்து போடுற பார்த்தியா? எனக்கு குஷ்டம் வர்றதுலாம் உனக்கு அவ்வளோ சந்தோஷமா? போடு போடு, போடுறதா போடுற. இந்த டவுலை நீ திருப்பி வாங்கி இன்னொருத்தருக்கு போட்டுறக்கூடாது, அதை பார்த்துக்க. ஆ வா. அது ஏன்னா அந்த டவுல் நாலாவது ரவுண்டு வந்துருக்குது.
அண்ணன் செந்தில் அவர்கள் அண்ணன் சரவணன் அவர்களுக்கு நல்ல கை தட்டலாம்.
ஆளும் சைஸும் ஒரு மாதிரி தெரியுது. நீ நீ.
நீ ஆக்டர் நிமிஷம் இல்ல,
இப்போ தேத்தா இவன், இப்போ தேத்தா இவன் ஏன் காரித்து பண்ணு? நன்றி, thank you thank you, நன்றி நன்றி.
நீ ஒரு
பாத்தியா, எல்லார் வாயிலையும் நல்லா பல்லு கிளீனாக தேர்த்து பாரு. எனக்கு குஷ்டம் வந்ததில் இவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். எப்படி இது பார்த்தியா, எத்தனை காஸ்டியூம் போட்டா அதுக்கெல்லாம் கை தட்டானுங்களா பாரு. வாலிப நண்பர்களே, நன்றாக என்னை பாருங்கள். சீமான் மோகன் நான் தான். இப்படி எவ்வளோ போடுறான்? ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறான், அஞ்சு ரூபா போடுறான் பார்த்தியா அவன். அட பாவி, நீ போடாத. நீ அஞ்சு ரூபா போட்டு என்கிட்ட இருந்து ஐநூறுரூவா பிடிக்குவ, நீ போடாத தயவுசெய்து. நன்றாக என்னை பாருங்கள். சீமான் மோகன் நான் தான். எப்படிதான் ஒழுங்கா இசை நிகழ்ச்சியை பார்த்துட்டு ஒழுக்கமாக வீட்டுக்கு போயிருந்தா இந்த மாதிரி வியாதி வந்திருக்காராவா? இது எங்கெங்க போய் வந்துடுச்சு. கிட்டத்தட்ட பத்து வருஷமா அந்த காஸ்டியூம் போடுறான். அநேகமாக வந்துருக்கும் போல இருக்குது. யாரா அது கை தட்டுறது? இதெல்லாம் குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது. ஆ ஆ குற்றம் புரிந்தேன் புரிந்தேன், இனி என் வாழ்க்கையில் நிம்மதி ஏது ஏது? அற்றது உலகில் அமைதியும் மகிழ்வும் அழிந்திட முடியாது முடியாது முடியாது. இதுக்கு மேலே இந்த மாதிரி வாச்சானா என்னால் பாட முடியாதா? அவ்வா, இவன் பேடையே ஜாதியாக வாசிக்க மாட்டான், இல்லை தபலா வேற உள்ளன்னு வச்சு விட்டுக்கிறீங்க. அவ்வா அவ்வா, என்னை எவ்வளோ வடியில் எத்தனிய இன்னும் இருக்குது உங்ககிட்ட வர. இரு இரு. டே ராமா, டே ராமா, ரத்தம் வருதா ராமா?
சொல்லுப்பா சொல்லுப்பா.
பஞ்சிந்தா குடுடா டேய்.
பஞ்சில இல்லப்பா.
ஆடா பாவி, ஆடா பாவி. மனுஷனுக்கு வாழ்க்கையில தேவை பஞ்சி கஞ்சி.
ம் ஆ
இன்னொன்னு என்ன சொல்லு பார்க்கலாம்.
கு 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 கு.
டேய் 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 டேய், மனுஷனுக்கு வாழ்க்கையில தேவை பஞ்சி கஞ்சி. ஸ்ட்ரைட்டா குஞ்சி அங்க போயிடக்கூடாது, நடுவுல நெஞ்சிக்குது. ஸ்ட்ரைட்டா அங்கே தானே குஞ்சி பார்க்குறேன். அங்கிருந்தா வியாதி வருதா? நல்லா தெரிஞ்சு உட்காந்து வழுக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிறேன், நீ நல்லா வழுக்கு பிடிக்கிற. அமைதி அழிந்தது, புயலும் எழுந்தது, என் ஆணவம் இன்றோடு ஒழிந்தது. அமைதி அழிந்தது, புயலும் எழுந்தது, ஆணவம் இன்றோடு ஒழிந்தது. குற்றம் புரிந்தவன் வாச்சினாலும் குறுக்கு சிறுத்தவளை வாச்சினுக்குது. என்ன பண்றது? போன தத்துவ பாட்டு பாடின பாப்பா யார் அது? அதுக்கிட்ட மைக் கொடுத்து அனுப்பு. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க அந்த குழந்தைக்கு. ஆமாம், தைரியமா வா, ஒன்றும் சொல்ல மாட்டேன். வா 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 வா, ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
சொல்லுங்க.
வாடா.
எனக்கு ஏதாவது ஒட்டிடப்போ.
வியாதி இந்த ரூட்டில் பரவாதுமா, இது வேற ரூட்டில் போகிறோமா. இப்படி வா, இப்படி வா வா. நீ தானே போன பாட்டு தத்துவ பாட்டுன்ன, ஏதோ அந்த பாட்டை பாடு.
ஆமா.
பாட்டு ஆ அதுதான் பாடு.
ஊ சொல்றியா? சேல சேல சேல.
பாட்டினுடைய பல்லவியை பாடுமா இதில். ஆ சொல்லியா பாடு,
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா,
மறுபடியும் பாடு.
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
கண்ட பேர்கிட்ட ஊன் சொன்னதுனால வந்த வியாதி தான் இது. நீ பாட்டுன்னு பாட்டு போனீன்னா என்ன ஆகுறது கதை? அப்புறம் அதை ஏதோ ஒன்று பண்ணினது. குட்டை குட்டை கவனம் போட்ட பாடு,
குட்ட குட்ட கவுன போட்டா குறுக்கா மறுக்கா பாப்பாங்க.
நிறுத்து, மறுபடியும் பாடு.
குட்ட குட்ட கவுன போட்டா குறுக்கா மறுக்கா பாப்பாங்க.
ஃபுல்லாக போட்டாவே பார்ப்பான். நீ குட்டை குட்டை போட்டீங்கன்னா பார்க்க மாட்டானா? எல்லாம் கேடி பசங்களா, இதை பார்த்து பேசுறதில்லை. நீ தென்னரசு மாட்டிக்கினு என்கிட்ட. நல்ல குணத்தை இழப்பவன் இறுதியிலே சுகம் அடைவதேது? நல்ல குணத்தை இழப்பவன் இறுதியிலே சுகம் அடைவதேது? வாசம் வாசம். நல்ல குணத்தை இழந்தேன், கண்டவளை மறந்தேன், கண்டவள் பின் தெரிந்தேன். அப்பா வாலிப நண்பர்களே, உங்களுக்கு தாண்டா இந்த மாதிரி பாட்டுலாம் பார். அதிகமாக ஃபேஸ்புக் நோண்டுறோம், ஃபேஸ் எல்லாம் கட்சியில் இப்படி தான் ஆகிட்ட பார்த்துக்கோ. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பாதேது. நன்றி, thank you thank you, நன்றி.